கன்னிராசிக்காரங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மன ரீதியாகவும் சரி, வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி நிறைய போராட்டங்கிறது நீங்கள் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. நிறைய கஷ்டம், வாய் விட்டு சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்கிறது இருக்குது. மனசுமே ஒரு புண்ணாக இருக்கக்கூடிய தன்மை தான். அதே மாதிரி ஆறுதலுங்கிறது நிறைய இடத்துல நீங்கள் தேட முயற்சி செய்றீங்க. அதுதான் உங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் பெரிய பாதிப்பாகவே இருக்குது. எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் கஷ்டத்தை தெய்வத்திட்ட முறையிட பாருங்க. அதை விட்டுட்டு இந்த நேரம் வெளியில பொறுத்த வரைக்குமே ஆறுதல் தேடாதீங்க. அது இன்னும் தான் உங்களுக்கு மனபாரத்தை தர மாதிரி அமைஞ்சுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் கன்னி ராசி அன்பர்களுக்கு முக்கியமான 3 கிரக சேர்க்கை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆனால் இந்த உடல்நல சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மற்றபடி குடும்ப வாழ்க்கை, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் வியாபாரம் இது எல்லாமே ஒரு சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்பாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்க்குறப்ப கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 7 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து நீங்க ஒரு சில வழிபாட்டு முறைகளை இந்த நேரம் நீங்க கடைபிடிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். அப்படி நீங்க எந்த விதமான பரிகாரத்தை நீங்க செய்யணுங்கிறதும் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த வார காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத முதல்ல பார்த்தலாங்க. இந்த நேரம் ராசிக்கு சனி செவ்வாய் சம்பந்தம். ராசி அதிபதி புதன் விரயஸ்தானத்திலேயே விரைய அதிபதி சூரியனோட இணைஞ்சிருக்கிறாங்க. அதனால வேலையில வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த சொந்த பந்த வகையிலுமே தேவையில்லாத சங்கடங்கிறது இருக்குங்க. மோதல் பெருசாலினாலுமே தேவையில்லாத பழிச்சல் உங்க மேல இந்த நேரம் திருப்பி விடுவாங்க. அதனால பேச்சுவார்த்தையில் கவனமா இருங்க. இந்த தாய்மாமன் வழி உறவு வகையிலும் சரி, இந்த சகோதர உறவு வகையிலும் சரி, இந்த நேரங்கிறது கொஞ்சம் மோதல் போக்கு தான். அதனால இந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். அதே மாதிரி உடல்நல சம்மந்தப்பட்ட விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேருக்கு கொஞ்சம் தொந்தரவுங்கிறது பெருசாக இல்லை. ஆனால் பெரும்பாலானவங்களுக்கு இந்த அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைங்கிறது இருக்கும். ஆனாலுமே குணமடையக்கூடிய வாய்ப்பு தான். ஆயுள் ஆரோக்கியத்தை பற்றி பயப்பட வேண்டாம். ஒரு இயல்பு நிலைக்கு திரும்பக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உண்டு. வருமானமும் உண்டு. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி செலவு இந்த நேரம் கொஞ்சம் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி இந்த நேரம் எதிர்ப்பாளின நட்பு வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மற்றபடி வேலையில நல்ல மாற்றம் தான். வேலையில ஆதரவு கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்க, உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், வீட்லையா இருக்கட்டும், ஒரு புதுசாக முயற்சி செய்யணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் கொஞ்சம் பண பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. நீங்கள் இந்த நேரம் நீங்கள் விருப்பப்பட்ட இடத்துல பண உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசாக வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, இல்லைன்னா வேற வீட்டுக்கு மாறக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே இந்த நேரம் உண்டாகலாம்.
வீட்டிலுமே இனி வரக்கூடிய நாட்களில் சுப காரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. துணிச்சல் மட்டும்தான் உங்களுக்கு இந்த நேரம் தேவைப்படுதுன்னு சொல்லலாங்க. அதனால மனசுல இந்த எந்த விதமான பயமும் வேண்டாம், ஒரு பதட்டம் வேண்டாம். ஒரு துணிச்சலா ஒரு நம்பிக்கையோடு நீங்க பொறுமையா எந்த விஷயம் செஞ்சாலும் இந்த காலத்துல உங்களுக்கு பல துன்பம் நீங்கி நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா கன்னிராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ரெண்டு முக்கியமான கிரகம் இந்த நேரம் உங்களுக்கு எடுக்கிற செயல்களை பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்துல மந்தமாக தான் தெரியும். ஆனா இறுதியில வெற்றி உங்களுக்கு தான். 10ல குரு அமர்ந்து தனஸ்தானத்தை பார்க்கறதால தன குடும்பாதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்துல இருக்கிறதுமே இந்த நேரம் நல்ல அமைப்பு தாங்க. நீங்க விருப்பப்பட்டது இந்த நேரம் கிடைக்கும். நிம்மதியா வாழணும் தான் பலருடைய ஆசையாவே இருந்துட்டு வருது. அதுக்கு ரெண்டு முக்கியமான கிரகங்கிறது நேரம் உங்களுக்கு உறுதுணையா இருக்குதுன்னு சொல்லலாம். 6ல சனி ராகு இருக்கிறதால இந்த நேரம் உங்க சிந்தனை பொறுத்து தான் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக முடியும். குரு பார்வை சனி ராகு கிடைக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான பலன் தாங்க. தந்தை வழியிலுமே உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்கள் வழியிலும் உங்களுக்கு இந்த நேரம் ஆதாயம் தாங்க. வாழ்க்கை துணை வழியிலுமே தன வரவுங்கிறது தாராளமாக அமையும். என்ன ஒன்று கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல், எடுக்கிற எந்த விஷயத்துக்குமே தேவையில்லாத அலைச்சலை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும், பயணத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே அத்தியாவசியமான பயணமாக இருந்தால் மட்டும் மேற்கொள்ள பாருங்க. ராசியில செவ்வாய் இருக்கிறதால கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த வயசானவங்களா இருந்தால் இந்த ரத்த சம்மந்தப்பட்ட பாதிப்பு கொஞ்சம் இருக்கும். அதனால இந்த நேரம் சரியான நேரத்துக்கு மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி இந்த நேரம் நேரம் தவறி சாப்பிட்றத கொஞ்சம் குறைக்க பாருங்க. இல்லைன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புங்கிறது ஏற்படலாம். பித்தம், இருமல், தும்மல் மாதிரியான பிரச்சனை, தோல் வியாதி, காது வலி மாதிரியான பிரச்சனை எல்லாமே இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த படர்தாமரை சம்பந்தப்பட்ட பாதிப்பு, தொற்று பாதிப்பு இருக்குங்கிறதால இந்த நேரம் சுத்த சுகாதாரங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தலைவலி பாதிப்பு கொஞ்சம் அதிகம் தான். அதனால உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. மற்றபடி இந்த காலகட்டம் பெருசா பாதிப்புங்கிறது உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. எந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் பண வரவு உங்களால் கொண்டு வர முடியும். அதே மாதிரி அரசாங்க வழியில முயற்சி செஞ்சாலும் சரி, அரசாங்கம் மூலமா ஏதாவது உதவி கிடைக்கணும்னு நீங்க நினைச்சாலும் முயற்சி செஞ்சீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். பண வருமானமும் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்திலுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நிலைமை தான். கணவன் மனைவி கூடயே இந்த நேரம் மன மகிழ்ச்சிங்கிறது உண்டாகும். உங்க சொல்படி பிள்ளைகள் கேட்டு நடக்கிறது மனசுக்கு ஒரு ஆறுதலா ஒரு நேரம் தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிரிஞ்சு போனவங்க கூட மறுபடியும் வந்து சேரக்கூடிய நேரம் தான். பெண்கள் மட்டும் இந்த நேரம் எந்த இடத்துல பேசுறப்பையும் கொஞ்சம் நிதானமே பேச பாருங்க. மற்றபடி குடும்ப தேவை பூர்த்தியாகும், பண வரவு சிறப்பாக இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய செய்தி நல்ல தகவலாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்க கட்சியோட செயல்பாட்டை நீங்க கவனிக்கணுங்க. மேலதிகாரிகள், உயர்மட்ட தலைவர்கள் எல்லாமே உங்க மேல இந்த நேரம் ஒரு பார்வைங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்குது. அதனால உங்க கடமையில கண்ணுங்கிறது மறக்க பாருங்க. கொஞ்சம் ரொம்ப முக்கியமா இந்த நேரம் உட்கட்சி பூசல், கோஷ்டி சண்டை மாதிரியான பிரச்சனை எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் இந்த நேரம் நீங்க கவனம் கொடுக்கணும். உரிமையா பேசுறதுங்கிறது வேற இந்த நேரம். அதனால கொஞ்சம் நீங்க பேச்சுவார்த்தையில கவனமா இருக்க பாருங்க. இருந்தாலும் மதிப்பு மரியாதைங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்குது.
கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் எந்த இடத்துலையும் ஆதாயம் தாங்க. விட்டதை பிடிக்கக்கூடிய நேரம் தான். வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்க பாருங்க. அதே மாதிரி பழைய நிறுவனத்திலிருந்து நிறைய வாய்ப்பு வர காத்திருக்குது. அதனால இந்த நேரத்தில் கொஞ்சம் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சாதகமான நேரம் தான். அதே மாதிரி இந்த சம்பள விஷயம், இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. மாணவர்களுக்குமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. கூட பழகக்கூடிய மாணவர்கள், அதே மாதிரி இந்த நேரம் உறவினர் வகையிலும் சரி கொஞ்சம் நீங்கள் பழகுற பழக்கத்தில் கவனமாக இருக்கணும். மற்றபடி பாடங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பு தான். எந்த அளவுக்கு கவனம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கன்னிராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திரம் 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு எந்த வேலையை எடுத்துட்டாலுமே இந்த நேரம் கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கும். ஆனால் அலைச்சலுக்கு பின்னாடி அந்த காரியம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாக்கு வன்மை சிறப்பாக இருக்கிறதால இனிமையான பேச்சால எந்த விஷயத்தையும் உங்களால் சாதிக்க முடியும். ஆனால் எந்த காரியத்தை செய்யறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்ய பாருங்க. மற்றபடி பண கஷ்டங்கிறது இல்லை. குடும்ப வாழ்க்கை சிறப்பான நிலைமை தான். குழந்தைகள் வழியில இந்த நேரம் உங்களுக்கு ஆறுதலான வாய்ப்பு காத்திருக்குது. எடுக்கிற காரியங்களை முயற்சி கொடுத்தீங்கன்னா எல்லாமே நன்மை முடியக்கூடிய வாய்ப்பு தான். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு வாரம் தான். எடுக்கிற காரியத்தை திறமை செஞ்சு முடிக்க போறீங்க. அதற்குண்டான உதவி கிடைக்கும். சுய நம்பிக்கை அதிகரிக்கும். ஒரு புத்தியில தெளிவு உண்டாகிறதால இந்த நேரம் நீங்க எடுக்கிற முயற்சி எல்லாமே வெட்டுதாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் வரது வரட்டுங்கிற ஒரு சிந்தனைங்கிறது உங்களுக்கு இருக்கும். தைரியங்கிறது சிறப்பாக இருக்கும். அதனால இந்த நேரம் உங்களுக்கு சாதகம் தான். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் எதிர்பாராத திருப்பம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் உண்டாகும். சிறப்பாக செயல்பட முடியுங்கிற ஒரு நம்பிக்கை உண்டாகும். அதுவே உங்களுக்கு இந்த நேரம் சாதகம் தான். பண உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலை தேடக்கூடியவங்களா இருந்தால் வேலை நல்ல இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. முக்கிய நபர்களுடைய அறிமுகங்கிறது இந்த நேரம் இருக்கிறதால கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்பு தான். பொதுவாகவே கன்னி ராசி அன்பர்கள் இந்த நேரம் நீங்கள் தவிர்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி டக்குன்னு முடிவெடுக்கிறத தவிர்க்க பாருங்க. சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா சிறப்பாக இருக்குது. எந்த கடினமான பிரச்சனையாக இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா, பொறுமையாக சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா அது வெற்றி தரக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சிந்தனைங்கிறது நேரம் சிறப்பாக இருந்தாலும் மனசுல குழப்பங்கிறது அதிகமாக இருக்குது. எந்த விஷயத்தை பற்றி அதிகமாக கவலைப்படாதீங்க. அதிகப்படியான கற்பனைங்கிறது வேண்டாம். அதை விட்டுட்டாலும் இந்த நேரம் நீங்கள் எடுக்கிற முயற்சி சிறப்பு தான். ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான பலனை தரக்கூடிய வாய்ப்பாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி கன்னி ராசி அன்பர்கள் இந்த நேரம் நீங்கள் பரிகாரமாக கூட செய்யலாம். இந்த விஷயத்தை செய்யறப்ப கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகும்னு சொல்லலாங்க. அப்படி பார்க்குறப்ப கன்னி ராசி அன்பர்கள் இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் இந்த மதியம் சம்பந்தப்பட்ட வேலையில இந்த 12 மணியிலிருந்து 1:30 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்ய பாருங்க. அதாவது கல்லுப்பு பரிகாரம்னு சொல்லலாங்க. விரலி மஞ்சளை நீங்க வச்சு கல்லுப்புல உங்க பூஜை அறையில வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. இதனால பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைங்கிறது குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.
ரொம்ப முக்கியமாக கன்னி ராசி அன்பர்கள் இந்த நேரங்கிறது கண் திருஷ்டி பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. நீங்கள் படுற கஷ்டம் உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் வெளியிலேருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரங்கிறது நீங்கள் எல்லா சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி, நீங்கள் நல்லா இருக்கிற மாதிரி தான் வெளியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டி பாதிப்பு எதிர்மறை ஆற்றலுங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை. அதனால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் செய்யக்கூடிய விஷயம், உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் இந்த வெற்றிலை தோரணத்தை இந்த நேரம் நீங்கள் கட்ட பாருங்க. மாவிளை தோரணம் கட்டினாலும் சிறப்பு தான். இதனால இந்த எதிர்மறை ஆற்றல் நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வெற்றிலை வாடின உடனே அதை கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக வெற்றிலை தோரணங்கிறது கொஞ்சம் ஒரு சில காலத்துக்கு நீங்கள் இந்த நேரம் கட்டிட்டு வர்றது நல்லது. இதனால கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ஒற்றைப்படையில் நீங்கள் நல்ல வெத்தலையை பார்த்து அந்த வெத்தலையை எடுத்து அதில் 3 மிளகை வச்சு கட்டி பூஜை அறையில் குலதெய்வ படத்துக்கு முன்னாடி இல்லைன்னா காமாட்சி அம்மன் படத்துக்கு முன்னாடி நீங்கள் தொடர்ந்து இந்த நேரம் நீங்கள் வச்சு தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரது நல்லது. 3 நாட்களுக்கு கழித்த பின்னாடி அதை கால்படாத இடத்துல போட்டுட்டு வர பாருங்க. இப்படி செய்யறதால நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் எந்த தடை இல்லாமல் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ரொம்ப முக்கியம் குலதெய்வ வழிபாட்டை அந்த நேரம் மறக்கக்கூடாது. குலதெய்வத்துக்கு குலதெய்வ கோவிலும் சரி, குலதெய்வத்தை நினைச்சு வீட்டிலுமே சரி, இந்த விஷயத்தை இந்த நேரம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். முழு நம்பிக்கையோடு செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. முத வேலையா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.